தவெகவுடைய முதல் வேட்பாளராக திருச்செங்கோடு தொகுதியில் அருண்ராஜை அறிவிக்க போறாங்கன்னு தான் ஒரே பரபரப்பு. திருச்செங்கோட்டில் புஸ்ஸி ஆனந்த் செங்கோட்டையன் சேர்ந்து அருண்ராஜை வேட்பாளராக அறிமுகம் செய்ய போறாங்கன்னு திரும்பின பக்கமெல்லாம் சோசியல் மீடியாவில் போஸ்ட். இதை பற்றி நாமக்கல் தவெக நிர்வாகிகள் சிலரிடம் பேசினோம். எங்களுக்கும் அப்படித்தான் தகவல் சொன்னாங்க. நாங்க கூட சரி எல்லாருமே போஸ்ட் போடுறாங்க அப்படின்னு சோசியல் மீடியாவில் போட்டோங்க என்கின்றனர். அருண்ராஜ் சாரும் புஸ்ஸி அண்ணனும் அர்த்தநாரீஸ்வரர் மலை கோவிலுக்கு சேர்ந்தும் வந்தாங்க. அதுவும் அருண்ராஜ் சாரை பார்க்கணுமே, பட்டு வேஷ்டி சட்டையில சும்மா ஜெகஜோதியா வந்து இறங்குனாரு. ஆஹா, நம்ம கிட்ட சொன்ன செய்தி கன்ஃபார்ம் தான் போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் கூட்டத்துக்கு போனோம். ஏகப்பட்ட மீடியாக்காரங்க கூட வந்துட்டாங்க. ஆனா கூட்டம் நடக்க நடக்கத்தான் அப்படியெல்லாம் எதுவுமே இல்லைன்னு எங்களுக்கு புரிஞ்சுது. புஸ்ஸி ஆனந்த் அண்ணன் பேசும்போது கூட திருச்செங்கோடு தொகுதி வேட்பாளர் யாருன்னு தலைவர் தாங்க அறிவிப்பாரு. வேட்பாளர் எப்படி படிச்சவரா, அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, இனிமே என்ன செய்வாரு அப்படின்லாம் விசாரிச்சுட்டு தாங்க அறிவிப்பாரு என மேலோட்டமாக சொல்லிவிட்டு போனார். அதனால ரொம்ப ஏமாற்றமாக போய்விட்டது என்கின்றனர்.